இடைக்கால பட்ஜெட் தாக்கல் என்பது இந்த அரசாங்கத்தினுடைய தோல்வி, இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு பொறுப்பற்ற செயல். ஏன்னா வந்து கடந்த கடந்த ஆண்டு வந்து துணைநிலை ஆளுநர் ஆளுநருடைய தலைமையில் வந்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியே திட்டக்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. பிப்ரவரி மாதம் இறுதியில் வந்து பட்ஜெட்டில் வந்து பண ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஏறத்தாழ வந்து மூவாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் பண ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதை வைத்து வந்து கடந்த ஆண்டு முழுமையான பட்ஜெட் போடப்பட்டது. இந்த ஆண்டு வந்து பிப்ரவரியினுடைய முதல் வாரத்திலேயே மத்திய அரசாங்கம் நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வந்து Puducherry மாநிலத்துக்கான நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்குது. அதை வைத்து கொண்டு இந்த அரசு வந்து முழுமையான பட்ஜெட் போட்டிருக்கலாம். ஆனால் இவங்க வந்து இந்த இந்த பாராளுமன்ற தேர்தலை வந்து முன்னிறுத்தி இங்கே இருக்க இங்கே இங்கே இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநரும் ஆளும் ஆளும் பிஜேபி அரசும் இதில் வந்து வந்து ஒரு பொறுப்பற்ற செயலில் வந்து ஈடுபட்டதால் இன்றைக்கு வந்து நான்கு மாதத்துக்கு ஒரு வந்து அரசு செலவினங்களுக்கான அனுமதி பெற்றிருக்கிறாங்க. இது வந்து Puducherry மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு உகந்தது அல்ல. இந்த பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஒரு பொறுப்பற்ற செயல், ரெண்டாவது வந்து ஒரு தோல்வியினுடைய அடையாளம். இது Puducherry யை பொறுத்த மட்டும் வந்து சபாநாயகர் இருந்தாலும் சரி, அது துணைநிலை ஆளுநராக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுடைய அதிகார வரம்பு எதுன்னு சொல்லிட்டு புரிந்து கொள்ளாமலேயே அதை தொடர்ந்து வந்து மீறி கொண்டு வராங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்மளுடைய சபாநாயகர் கூட நான் அவர் தவறாக சொல்லலை, இந்த இந்த வந்து சட்டமன்றம் சட்டமன்றம் புதுசாக கட்டுவோம் புதுசாக கட்டுவோம்னு சொல்லிட்டு அவர் அவர் இது வரைக்கும் ஒரு இருபது தடவைக்கு மேலே சொல்லிட்டார். அது வந்து முதல்ல நூறு கோடி ரூபாய் வந்து இன்னைக்கு அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் பட்ஜெட் சொல்லிட்டார். ஆனால் வந்து இந்த வந்து சட்டமன்றம் கட்டுவதற்கான இந்த Puducherry அரசாங்கத்திடம் இருந்து மத்திய அரசுக்கு ஒரே ஒரு தாக்கீது கூட இன்ன வரைக்கும் செல்லவில்லை. அனுமதி கேட்டு கூட பர்மிஷன் கேட்டு கூட லெட்டர் போல. ஆனால் இவர் சொல்லியிருந்தாங்கிறாரு. அதையும் வந்து நம்மளுடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் வந்து இதை பார்க்குறேன் அதை பார்க்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து தப்பான ஒன்று. ஏன்னா இப்போ வந்து வந்து முப்பது சட்டமன்ற உறுப்பினர் தான், இவங்களுக்கு வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல வந்து சட்டமன்றம் என்பது அவசியமானதா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அரசு சார்பு நிறுவனத்தில் வேலை செஞ்ச கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர்பட்ட இருபதாயிரக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு இன்றைக்கு வந்து அறுபது மாதம் ஐம்பது மாதம் சம்பளம் கிடையாது. ரேஷன் கடை திறக்கல, பொது விநியோக திட்டம் செயல்படுத்தலை, இருக்கின்ற பஞ்சாயத்துலாம் மூடி வச்சுக்கிறீங்க. ஒரே ஒரு வந்து முப்பது சட்டமன்ற உறுப்பினர் வைத்துக்கொண்டு ஒரு ஆண்டுக்கு வந்து ஒரு பன்னெண்டு நாள் ஒரு வந்து சட்டமன்றத்தினுடைய சபையை கூட்டுறீங்க. அதுக்கு உங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது கோடி தேவையா? இருக்கின்ற ஏற்கனவே இருக்கின்ற சட்டமன்றத்தினுடைய பழைய கட்டிடத்துலையும் பக்கத்தில் இருக்கிற அந்த சூதாட்ட கிளப்பையும் இடிச்சிட்டு அங்கேயே ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வந்து புதிய சட்டமன்றம் கட்டலாம். இது அதிமுகவுடைய கோரிக்கை. இது சம்பந்தமா பலமுறை நாங்கள் சட்டமன்றத்தில் இங்கே தான் கட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம். அது மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்தாலும் அது வந்து மக்களுடைய வரி பணம் தான். மக்களுடைய வரி பணம் வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து வீணடிக்கணும்னு சொல்லிட்டு மாநில அரசு நினைப்பது என்பது தவறான ஒன்று.